ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ் பேசுகிறேன். ராகு கேது பயிற்சி மிதுன ராசிக்கு பலன்கள். மிதுன ராசிக்கு இப்போ ராகு பகவானும் கேது பகவானும் 26ஆம் தேதி பயிற்சி ஆகுறாங்க. 2025 ஏப்ரல் 26ஆம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகுறாங்க. உங்கள் மிதுன ராசிக்கு வந்து ராகு பகவான் இதுவரையும் 10ஆம் இடமான மீன ராசியில் இருந்தார். இப்போ 9ஆம் இடமான கும்ப ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே போல் 4ஆம் இடமான கன்னி ராசியில் கேது பகவான் இவ்வளோ நாளாக இருந்தார். இப்போ 3ஆம் இடமான சிம்ம ராசிக்கு கேது பகவான் பயிற்சி ஆகிறாரு. இந்த நிலையில் உங்களுக்கு பலன்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்த்துடலாம். இதுவரையும் ராகு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான மீன ராசியில் ராகு பகவான் இருந்தார். இப்போ அவர் வந்து பயிற்சி ஆகும்போது கும்பராசி 9ஆம் இடம், உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. பலன்கள்லாம் எப்படி இருக்கும்னா, இப்போ 10ஆம் இடத்துல இருக்கும்போது தொழில், வியாபாரம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் இருந்திருக்கும். தொழில் வியாபாரத்தில் மாற்றம் அப்படின்னா நல்லதும் நடந்திருக்கும், கெட்டதும் நடந்திருக்கும். ஏன்னா உங்களுக்கு அங்கே உள்ள கிரகங்களை பொறுத்து அந்த உங்களுக்கு இப்போ உங்கள் மிதுன ராசிக்கு 10ஆம் இடமான மீனத்தில் ஏதாவது கிரகங்கள் சூரியனோ இல்லை சந்திரனோ இல்லை புதனோ சுக்கிரனோ ஏதோ ஒரு கிரகம் அங்கே இருந்திருந்தால் அந்த கிரகத்துக்கு தகுந்த ஒரு பாதிப்பை உங்களுக்கு கொடுத்துருப்பாரு. அப்படி இல்லையா 12ஆம் இடம் காலபுருஷனுக்கு அது 12ஆம் இடம். உங்களுக்கு ஒரு இடத்துல இருந்து தொழிலை வேறு இடத்துல அமைச்சு கொடுத்துருப்பாரு. சில பேர் வெளிநாடு வெளியூரில் போய் தொழிலெலாம் அமைச்சிருப்பாங்க. வேலைக்கு மாற்றம் வந்திருக்கும், வேலை மாறி இருக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா தொழிலே புதுசாக ஆரம்பிச்சிருப்பாங்க. தொழில் புதுசாக ஆரம்பிச்சு நல்ல, ஏன்னா ராகு பகவான் எந்த ஸ்தானத்தில் இருந்தாலும் அந்த ஸ்தானத்தை இயக்க ஆரம்பிச்சிருவார். அதனால் உங்களுக்கு 10ஆம் இடங்கையில் ஒரு நல்ல ஸ்தானம் தானே தொழில் ஸ்தானம். சில பேர் வந்து செய்கிற தொழிலேருந்து இன்னொரு புதிய தொழிலை ஆரம்பிச்சிருப்பாங்க. புதிய தொழில் அந்த மாதிரிலாம் இருக்கும். ஒரு சிலருக்கு கிரகங்கள் அந்த இடத்துல சரியில்லாமல் இருந்திருந்தால் உங்களுக்கு அந்த புதிய தொழில் ஆரம்பித்தா அதனால கஷ்டம் நஷ்டம் இப்படி வந்திருக்கும். சில பேர் வேலை மாறுறது, சில பேருக்கு வேலை போனது, இதெல்லாம் வந்து அங்கே 10ல் ராகு பகவான் கீழே நடந்திருக்கும். ஆனால் பெரும்பாலும் ஒரு நல்ல பலன்களையும் கொடுத்துட்டே இருந்திருக்கும். ஏன்னா அங்கே கிரகங்கள் இருந்தால் மட்டும்தான் 10ல் அந்த கிரகத்துக்கு தகுந்த பாதிப்பு உங்களுக்கு இருந்திருக்கும். மற்றபடி 10ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது எல்லாருக்குமே ரொம்ப நல்ல விஷயம். ஆனால் அலைச்சல்களை வேலை விஷயமா தொழில் விஷயமா வந்து அலைச்சல் அதிகம் கொடுத்துருக்கும். அலைச்சல் தான் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துருக்கும். அந்த 10ஆம் இடம் அப்படிங்கையில் அது வந்து கர்மஸ்தானத்திலே ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு இடம். ஏன்னா நம்ம தொழில் செஞ்சு தான் வருமானத்தை வந்து கொண்டுட்டு வரணும். ஏதோ ஒரு வேலையோ தொழிலோ வியாபாரமோ இருந்தால் தான் வருமானம் நல்லா வரும். அப்போ கூடுதல் வருமானம், கூடுதல் தொழில் வாய்ப்புகள், சில பேருக்கு வேலையில் ப்ரொமோஷன், அதே போல் தொழிலில் அதிக வருமானம் கிடைக்கிறது, வியாபாரம் பெருகிறது, இதெல்லாம் வந்து 10ல் ராகு இருக்கையில் நடந்திருக்கும். அதே போல் இப்போ ராகு பகவான் வந்து பயிற்சி ஆகிறது 9ஆம் இடம். பொதுவாக ராகு பகவான் வந்து 9ஆம் இடத்துக்கு வர்றது வந்து ராகு பகவான் வந்து ஒரு இடத்துலயே இருக்கிறது கிடையாது. அவர் வேறு வேறு இடங்களுக்கு மாறக்கூடியவர், எப்போவுமே ஒரு அலைச்சலை தரக்கூடியவர். இந்த 9ஆம் இடங்கிறது வந்து எப்போவுமே பயணத்தை சொல்லக்கூடியது. அதிகமாக பயணம் செய்யக்கூடிய ஒரு இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா 9ஆம் இடம்தான். அது 9ஆம் இடத்துல ராகு இருக்கையில் ராகு இப்போ பயிற்சியாக வர்றதுனால உங்களுக்கு வந்து அது பாக்கியஸ்தானமாகவும் இருக்கிறதுனால வெளிநாடு போகணுன்னு சில பேருக்கு ரொம்ப நாளாக அந்த கனவு இருந்திருக்கும். அந்த கனவு வந்து தொழில் விஷயமா, வேலை விஷயமா, இல்லை ஒரு டூர் விஷயமாவோ வெளிநாடு போகிற மாதிரி இருக்கும். அதே போல் கோயில் சம்மந்தமான விஷயங்கள்லாம் நீங்கள் ஈடுபடுற மாதிரி இருக்கும். நீண்ட காலமாக ஒரு சில கோயில்களுக்கு செய்ய வேண்டிய வேலையெல்லாம் நீங்கள் நினச்சிட்டு இருந்திருப்பீங்க, உங்கள் கனவு திட்டத்தில் வச்சுருப்பீங்க. அந்த கனவு திட்டங்கள்லாம் இப்போ வந்து நிறைவேறும். ஆன்மீக உணர்வு வந்து அதிகரிக்கும். ராகு பகவான் எங்கே போனாலும் அந்த காரகத்துவத்தை அதிகரிச்சிருவார். இப்போ உங்களுக்கு 9ஆம் இடத்துக்கு வராரு அப்படின்னா கூடுதலான ஆன்மீக உணர்வு வரும். கோயில்களுக்கு அதிகம் போகணும், கோயில்களுக்கு அதிகமாக நம்ம செலவு பண்ணணும். சில பேர் இந்த கும்பாபிஷேகம் பண்ணுற இதுக்கு உதவி செய்கிறது, அப்புறம் கோயில் காரியங்களுக்கு உதவி செய்கிறது, அது மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள்லாம் வந்து பொதுவாக அதுவே கும்பராசி பாருங்கள், கும்பங்கையில் இங்கே அது கோபுரத்தை தான் சொல்லும். அதனால் உங்களுக்கு அது 9ஆம் இடமா வர்றதுனால இந்த மிதுன ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா சாதாரணமாகவே ஒரு தெய்வீக சக்தி அவங்கள்ட்ட இருக்கும். அவங்களுக்கு 9ஆம் இடமே வந்து கோயில் கோபுரத்தை காமிக்குது. கோயிலுங்கிறதே 9ஆம் இடம்தான். அதனால் ஆன்மீக உணர்வுகள் வந்து அதிகமாக இருக்கும். கோயில்களுக்கு அதிக செலவு செய்யணும்னு விருப்பம் இருக்கும். அதே போல் இந்த 5ஆம் இடத்துக்கு அது 5ஆம் பாவமாக இருக்கிறதுனால பழைய பூர்வ புண்ணியத்தினால உங்களுக்கு வர வேண்டிய பதவிகள், அதே போல் சில பேருக்கு ப்ரொமோஷன், அரசியலில் இருக்கிறவங்களுக்கு திடீர் பதவிகள், அது மாதிரி கல்வியில் வந்து தேர்ச்சி பெறுறது. சில பேர் நீண்ட நாளாக வந்து ஒரு உயர்கல்வியில் வந்து பட்டம் வாங்கணும்னு நினச்சிருப்பாங்க. அந்த பட்டங்கள்லாம் இந்த நேரத்தில் தான் கிடைக்கும். அந்த ராகு வந்து 9ல் வந்து வரும்போது நிறைய அந்த மாதிரி கிடைக்கும். அதே மாதிரி ராகு வந்து அந்நிய கிரகமாக இருக்கிறதுனால சில பேர் மொழிகள்லாம் வந்து புதுசாக கற்றுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறது, அதே போல் வந்து எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் அதில் வந்து வருமானத்தை அதிக முயற்சி செய்கிறது, அதிர்ஷ்டங்கள் உருவாகிறது. ஏன்னா 9ஆம் இடம் வந்து ஒரு அதிர்ஷ்டம் ஸ்தானமாகவும் எடுத்துக்கலாம். அங்கே வந்து திடீர் அதிர்ஷ்டங்கள்லாம் உருவாகிறது. அது பாக்கியஸ்தானமாக இருக்கின்றதுனால எதையுமே அனுபவிக்கக்கூடிய ஒரு நிலை வந்து இந்த 9ஆம் இடத்துல ராகு பகவான் பயிற்சி ஆகிறதுனால, இந்த 9ஆம் இடத்துல ராகு பயிற்சி ஆகையில் திடீர்னு புதிய நண்பர்கள், அதாவது ஒரு வசதியான நண்பர்கள், அதே போல் அந்தஸ்துள்ள நண்பர்கள், அதே போல் உதவி செய்யக்கூடிய பெரிய மனிதர்களோட தொடர்பெல்லாம் உங்களுக்கு உண்டாகும். அதுவும் அந்நிய நாட்டிலேருந்து நிறைய அந்த மாதிரி தொடர்புகள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகம். ஏன்னா 9ஆம் இடம் அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்க்குற உங்களுடைய கனவாக இருக்கிற சில நபர்கள் வந்து உங்களோட பழகுவாங்க. அதே சமயத்தில் 9ஆம் இடங்கிறது பாக்கியஸ்தானம். பலவித பாக்கியங்களை நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத சில நல்ல பாக்கியங்களெல்லாம் 9ஆம் இடத்துல பயிற்சி ஆகக்கூடிய ராகு வந்து உங்களுக்கு கொடுப்பாரு. இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா கேது பகவான். கேது பகவான் வந்து இதுவரையும் 4ஆம் வீட்டில் உங்களுக்கு இருந்துகிட்டு இருந்தார் கன்னிராசியில். அவர் வந்து இப்போ பெயர்ச்சியாகி 3ஆம் இடத்துக்கு வர்றாரு. இப்போ 4ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கும்போது உங்களுடைய தாய் சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு ஒரு மன திருப்தி இருந்திருக்காது, கஷ்டங்கள் இருந்திருக்கும். வீடு இடம் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கும். வீடு இடம் அப்படிங்கிற சொந்த இடம் வாங்கி அதில் பிரச்சனை. அதே மாதிரி சில பேர் வந்து சொந்த ஊரை விட்டு வெளியில் போய் பிரிஞ்சு போய் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போய் இருக்கிற மாதிரி இருக்கும். குடும்பத்திலேயே பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். வாகனத்தில் அடிக்கடி பிரச்சனை வந்துருக்க மாதிரி இருக்கும். அந்த வீட்டில் ஒரு நிம்மதி இல்லாமையே நீங்கள் இருந்துக்கிட்டே இருந்திருப்பீங்க. அதோட பார்த்திங்கன்னா உங்களுடைய சொந்தக்காரங்க உறவுக்காரங்கள்ட்டலாம் வந்து ஏதாவது ஒரு சங்கடங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இந்த அதே போல் வந்து இந்த 4ஆம் இடங்கையில் சுகஸ்தானமாக இருக்கும். உங்களுக்கு உடல்நிலை பாதிப்பு இந்த மாதிரிலாம் இருந்திருக்கும். இப்போ 4ஆம் இடத்துல வந்து எல்லாமே ஒரு பாக்கியஸ்தானத்துக்கு ஈடாக வந்து கிடைக்கிறதெல்லாம் வந்து 4ஆம் இடத்துல தான் கிடைச்சிட்ருக்கும். அந்த 4ஆம் இடங்கையில் நம்ம மனசையும் சொல்லக்கூடிய இடம். அதனால் மனதில் வந்து ஒரு நிம்மதி இல்லாமல் இருந்திருக்கும். ஏன்னா கிடைக்க வேண்டியது எல்லாமே தடை தடைன்னு வந்துகிட்டே இருந்திருக்கும். இப்போ கேது பகவான் வந்து உங்களுக்கு ஒரு சரியான இடத்துக்கு 3ஆம் இடத்துக்கு வந்து பயிற்சி ஆகிறாரு. இது வந்து வெற்றி ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதே போல் எதையும் எதிர்கொள்கிற ஸ்தானம். அதே மாதிரி திறமை உங்கள்கிட்ட அதிகரிக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா உங்கள் முயற்சிகள் வந்து ஜெயிக்கும். உங்கள் முயற்சி எதாக இருந்தாலும் அங்கே ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா கேது வந்து அங்கே பலமாக இருப்பார். 3ஆம் வீட்டில் வந்து கேது வந்து பலமாக இருப்பார். அதே போல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சகோதர ஸ்தானம், சகோதரர்களோட இளைய சகோதர ஸ்தானம். அதே போல் அந்த வெற்றிங்கிறது எப்படின்னா நீங்கள் யாருடைய மற்றவங்களுடைய ஆலோசனையெல்லாம் ஏற்றுக்க மாட்டீங்க. எதையும் வந்து ஆலோசனையை மீறி உங்கள் மனசுக்கு சரின்னு பட்டதை செய்யக்கூடிய நிலை வரும். மூணாம் இடத்துல கேது இருக்கவங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு மன வலிமை வந்து இருக்கும். மற்றவங்க ஆலோசனையெல்லாம் அவங்க வந்து எடுத்துக்க மாட்டாங்க. தன் முயற்சிக்கு தன்னுடைய அறிவுக்கு எட்டினதை வந்து அவங்க செஞ்சு ஜெயிக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அதில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அவங்களுக்கு ஏன்னா அதிகம் இருக்கும். ஏன்னா அந்த மூன்றாம் இடத்துல வந்து எதிரிகளை வெற்றி கொள்ளக்கூடிய ஸ்தானம். அதனால் எதிரிங்க உங்களுக்கு ஒருத்தர் ஆலோசனை சொல்கிறாருன்னா அவர் நண்பர் எதிரின்னுலாம் கிடையாது. அவர் உங்களுக்கு கருத்தில் எதிரியாக இருப்பார். அவர் சொல்கிற கருத்தை நீங்கள் எதிர்த்து ஜெயிக்கிறதான் உங்களுடைய அந்த மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவின் பலன்கள், கேது தரக்கூடிய பலன்கள். பொதுவாக மூணாம் இடத்துல கேது இருக்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல தன்மை. அதேமாதிரி இந்த இசை, நடனம் இந்த மாதிரி விஷயத்தில் இருக்கவங்களுக்கு இது கொஞ்சம் நல்ல யோகத்தை கொடுக்கும். அதே மாதிரி இந்த சில பேருக்கு இந்த காதில் நோய் வர்றது, அந்த காது நோய் வந்து சில பேருக்கு வரும். அதே மாதிரி தங்கம், வெள்ளி இந்த மாதிரி இதில் வந்து சில பாதிப்புகளும் சில பேருக்கு வந்து பழைய நகையை கொடுத்துட்டு புது நகை வாங்குற மாதிரி இருக்கும். சில பேர் நகையை விற்கக்கூடிய நிலை இருக்கும். சில பேர் வந்து புதிய நகையே வாங்க இல்லாமல் இருக்கவங்க புதுசாக நகைகள் வாங்கக்கூடிய யோகம் வந்து உங்களுக்கு வரும். ஒரு மாற்றத்தை அந்த இடத்துல கொடுக்கும். மூன்றாம் இடங்கிறது ஆபரணம். அது வரையும் நீங்கள் நகை போடாமல் இருந்தீங்கன்னா புதுசாக நகை வாங்கி போடுற மாதிரி சூழ்நிலை இருக்கும். இது மாதிரி இந்த ராகு கேது பயிற்சியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9ஆம் இடத்துல வரக்கூடிய ராகு பகவான் வந்து பலவித நன்மைகளை செய்யக்கூடிய நிலைக்கு தான் வராரு. போன தடவையும் உங்களுக்கு ராகு நல்லா தான் இருந்தார் 10ஆம் இடத்துல, அதுக்கு முன்னாலேயும் 11ல் தான் இருந்தார். ஆனால் உங்களுக்கு மற்ற கிரகங்கள் பாதிப்புனால தான் ராகுவோட நிலைமை உங்களுக்கு புரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ ராகுவோட தன்மை நல்லாவே உங்களுக்கு தெரியும். அதுவும் உங்களுக்கு அடுத்து வரப்போகிற இந்த குரு பயிற்சி வர்ற அந்த ஒரு வருஷம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா அடுத்து ரிஷபத்துலேருந்து மிதுனத்துக்கு தான் குரு வராரு. ஜென்ம குருன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அதே குரு உங்களுக்கு இடமாற்றத்தை கொடுத்தாலும் 9ஆம் இடத்தை குரு பார்த்துருவார். அங்கே தான் ராகு இருக்கார். ராகு இருக்கிற இடத்த வந்து குரு பார்க்குறாரு. அதனால் வெளிநாட்டு யோகம், வெளிநாட்டு மனிதர்களால் யோகம், அந்நிய மனிதர்களால் யோகம், திடீர் அதிர்ஷ்டங்கள் இதெல்லாம் வந்து உண்டாகிறதுக்கு மிதுன ராசிக்கு வந்து அதிக வாய்ப்புகள் இருக்குது. கிட்டத்தட்ட ராகு கேது பயிற்சி வந்து மிதுன ராசிக்கு மிக நல்ல பலன்களை தரும் அப்படிங்கிறதே சொல்லலாம். இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்க மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.